ஏசாயா 29:17. இன்னும் கொஞ்ச காலத்திலல்லவோ லீபனோன் செழிப்பான வயல்வெளியாக மாறும், செழிப்பான வயல்வெளி காடாக எண்ணப்படும். இந்த வசனத்தை நம்ம ஆல்ரெடி தியானிச்சிருக்கிறோம். என் டைரியை திருப்பும்போது இந்த வார்த்தை எனக்கு ஃப்ளாஷ் ஆன மாதிரி இருந்துச்சு. இன்னைக்கு கர்த்தர் நம்மளோடு இந்த வார்த்தையை கொண்டு பேசுவாராக. காடாக எண்ணப்படும். நம்ம எல்லாருக்குமே வயல்வெளி எப்படி இருக்கும், காடு எப்படி இருக்கும் அப்படின்னு நல்லாவே தெரியும். உங்களுக்காக ஒரு இமேஜ் மட்டும் நான் ஆட் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். வயல்வெளி அப்படின்னா நம்மளால் ஓரளவுக்கு ஏதோ இருக்குது அப்படிங்கிறத பார்க்க முடியும். ஆனால் காடு அப்படின்னு சொல்லும்போது எல்லாத்தையும் நம்மளால் பார்க்க முடியாது. ஒரு மாதிரி கண்ணாம் பின்னா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அது வளர்ந்துருக்கும்ல ட்ரீஸ் எல்லாம். நம்ம எல்லாருக்கும் அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக மேலே போகணும் அப்படின்னு ஆசை. ஆனால் வசனம் என்ன தெரியுமா சொல்லுது? கொஞ்சம் காலத்தில் லீபனோன் செழிப்பான வயல்வெளியாக ஃபஸ்ட்டு மாறும். அந்த செழிப்பான வயல்வெளி காடாக எண்ணப்படும். நீங்கள் நினைக்கிற மாதிரி, நீங்கள் ஆசைப்படுற மாதிரி ஒரு நாள் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை மாறுங்க. நீங்கள் பெருசாலாம் ஒன்றும் ஆசைப்படல. உங்களை அவமானப்படுத்துனாங்கல்ல, உங்களை அசிங்கமாக பேசுனாங்கல்ல, இழிவாக உங்களை அப்படியே ஒதுக்கி வச்சாங்கல்ல, அவங்களுக்கு முன்னால் எதனால் அவங்க என்னை ஒதுக்குனாங்க, தள்ளுனாங்களோ, அப்படி நான் வாழ்ந்து காட்டணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்படுறது தப்பில்லை. ஆனால் அடுத்த நாளே நான் அந்த நிலைமைக்கு வரணும் ஏசப்பா கிட்ட கேட்காம நாமளா சில முயற்சிகளை எடுத்து அது வாய்க்காதோன்னு சோர்ந்து போகிறோம் பாருங்க, அதுதான் நம்ம செய்கிற பெரிய தப்பு. அப்போ நான் என்னதான் செய்யணும் கேட்குறீங்களா? நம்ம ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது எல்லாமே ஏசப்பான்னு கூப்பிட்டு அவருடைய பாதத்தில் அமரணும். நான் என்ன செய்ய சித்தமாக இருக்கிறீங்க, நான் என்ன பண்ணணும் அப்படின்னு அவருடைய பாதத்தில் அமர்ந்து அவரிடத்துல நம்ம விசாரிக்கணும். அப்படி விசாரிக்கும் போது ஏசப்பா நீங்கள் சொல்லுங்களேன், என்னை நீங்கள் நடத்துங்களேன் அப்படின்னு ஐ சரண்டர் my self அப்படின்னு நம்மளை அப்படியே ஒப்பு கொடுக்கும்போது நம்மளுக்காக அனுகூலமான வாசல்களை ஏசப்பா திறப்பாங்க. அப்படி திறக்கும்போது குடுக்குடுன்னு முன்னாடி போகாமல் என் கையை பிடிச்சி என்னை நடத்துங்கப்பான்னு அப்போவும் அவரிடத்துல நம்ம சரண்டர் பண்ணும்போது நம்மளுடைய வழியில நம்மளுடைய கரத்தை பிடித்து அவரே நடத்துவார். லீபனோனை போல இருக்கிற நாம செழிப்பான வயல்வெளியாக மாறும்போது இன்னொரு ட்ராக்கை தேடி போகிறோன்னா நம்ம காடாக எண்ணப்பட முடியாது. செழிப்பான வயல்வெளியாக இருக்கும்போது அப்பா என்னை நீங்கள் நடத்துங்கன்னு அப்போவும் அவரிடத்துல சரண்டர் பண்ணி நம்ம எவ்வளவு உயரத்துக்கு போனாலும் ஏசப்பாவுக்கு முன்பாக நம்ம எவ்வளவு தாழ்மைப்படுறோமோ அந்த அளவுக்கு இன்னும் உயரத்தில் நம்மளை கொண்டு போய் நிறுத்துவார். நீங்கள் காடாக எண்ணப்படுவீங்க. ஆமாங்க, நீங்கள் நினைக்கிறதெல்லாமே உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக நிறைவேறும். ஏசப்பா என்னை நான் அர்ப்பணிக்கிறேன், என்னை நீங்கள் நடத்துங்க, ஒப்பு கொடுக்கலாம். காடாக நீங்கள் எண்ணப்படுவீங்க. என் கூட சேர்ந்து பாடுறீங்களா?
அர்ப்பணித்தேன், நான் அர்ப்பணித்தேன், என் ஆவி ஆத்மா சரீரம் அர்ப்பணித்தேன் ஐயா. அப்பா என்னை முழுவதும் அர்ப்பணித்தேன் ஐயா. உயிரோடு இருக்கும் நாட்களெல்லாம் உமக்கு சொந்தமையா. ஆமென். நீங்க காடாக எண்ணப்படுவீங்க. Have a blessed day. God bless you.